வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக தார் ரோடு ஃபேஸிங்கில் மூணு ஏக்கர் விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Saravanan real Estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங் ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. இந்த பூமி ஃபுல் ஃபென்சிங், அருமையான செம்மண் பூமிங்க. இந்த கெ பூமியில் பார்த்தீங்கன்னா சரி பாதி கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு வந்துருங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அருமையான தோப்புங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கட் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங். இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. இந்த பூமி சுற்றிலுமே ஃபுல் அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பூமியில் ஒரு போர்வெல் கூட கிடையாதுங்க. கிணத்துலேயே அந்தளவுக்கு தண்ணி வந்து சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இந்த பூமி கோழி பண்ணை போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, விவசாயத்துக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வந்து பூமி வந்து சூட்டபிளான பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி நாலு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.